வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் கொஞ்சி மகிழ குழந்தை உண்டா? இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அஞ்சினி குடையோன் நல்ல அகம்தனில் இருந்து வாழ கொஞ்சவே பிள்ளைகள் உண்டாம். குறித்தவன் ஏறும் அம்சம் தன்னவன் சொட்ட கேந்திரம் தன்னிலே சேர பிள்ளை அஞ்சினில் சனியே பார்க்க அமர்ந்திடும் பிள்ளை இல்லான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஐந்து குடையவன் நல்ல ஸ்தானங்களில் நின்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு கொஞ்சி மகிழ்வதற்கு பிள்ளை உண்டு. ஐந்து குடையவன் நவாம்சத்தில் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருந்தால் பிள்ளை உண்டு. ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்திருந்தாலும் அல்லது அந்த வீட்டை சனி பார்த்தாலும் அந்த ஜாதகனுக்கு பிள்ளை இல்லை சொன்னது செயலுடைய பொருள். புத்திரஸ்தானம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறோம். புத்திரஸ்தானத்தை பல வகை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி தீய கிரகங்கள் அமர்ந்திருந்தா இல்லை, இது ஒரு பக்கம் இல்லை தான். இந்த செய்யுளில் சொன்னதை இதுக்கோசரம் பொய்ன்னு சொல்லலை, நிறைய விஷயங்களை இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, ஐந்தாம் இடம் கெட்டு இருந்தால் பிள்ளைங்க இல்லை, இது பொது. ஆனால் அதுவே தீர்மானம்னு சொல்லிட முடியல. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். குரு பகவான் நல்லா இருந்துட்டா அவருக்கு புத்திரக்காரகன்னு ஒரு பேர், அப்போ அந்த வாய்ப்பை அவர் கொடுத்துருவார். அப்புறம் பால்வடியும் மரம் அப்படின்ட்டு ஒரு சில நட்சத்திரத்துக்கு கொடுத்துட்றாங்க, கிருத்திகை உள்பட அதெல்லாம் வந்துடும். இந்த குருவும் கெட்டு போயிடுறார், ஐந்தாம் இடமும் கெட்டு போயிடுது அப்படின்னா பால்வடியும் மரமாக இருந்துட்டா ஆணுக்கும் பெண்ணுக்கும் புத்திரபாக்கியம் கிடைச்சிடுது.
பொருத்தங்களில் மகேந்திர பொருத்தம் வந்துட்டா இந்த மூணுமே கெட்டுட்டாலும் புத்திரபாக்கியம் கிடைச்சிடுது. இந்த நாலுமே கெட்டுட்டா கூட ஒரு மனிதனுக்கு கர்மம் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு அவன் ஜாதகம் சொன்னால் குழந்தை கிடைச்சி தானே தீரும். அவனுடைய அந்திம காலத்தில் இறப்புக்கு அப்புறம் மண்ணு தள்ளுறதோ கொல்லி வைக்கிறதுக்கோ ஆள் இருக்குன்னு அவன் ஜாதகம் சொன்னால் குழந்தை பிறந்து தானே தீரும். அப்போ அந்த 4 வாய்ப்புமே கெட்டிருந்தாலும் ஐந்தாவது வாய்ப்புக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு வியப்பான உண்மை என்னென்னா, அந்த நாலுமே நல்லா இருந்தாலும் கடைசியாக சொன்ன ஐந்தாவது கெட்டு இருந்தால் பிள்ளைங்களே இல்லை. இவனுக்கு மண்ணு தள்ள ஆள் இல்லைப்பா, கொல்லி வைக்க ஆள் இல்லைப்பான்னா முற்றிலும் அது முடிஞ்சு போயிடுது. அப்போ இந்த 5 வாய்ப்பை பார்த்துட்டு தான் ஒரு பொதுவாக ஒரு முடிவு பண்ணணும். சரி, இந்த செயலின் முற்பகுதி 2 விஷயத்தை சொல்லியிருக்காங்க. 5 குடையவன் நல்ல இடத்துல, மேலும் பார்த்தீங்கன்னா 5 குடையவன் நவாம்சத்தில் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருந்தால் பிள்ளைகள் உண்டு அப்படின்ட்டு. இது முன் ஜென்மத்தில் தனது குழந்தைகளை ஒரு நல்ல பராமரிப்பு நல்லபடியாக வச்சுருந்தது, வேறு குழந்தைகளையும் நல்லபடியாக வழி நடத்தியிருப்பான். அப்போ கண்டிப்பாக குழந்தை கிடைச்சிடுது. செய்யுளின் கடைசி பகுதிக்கு சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அந்த வீட்டை சனி பகவான் பார்த்தாலும் இல்லை அப்படின்ட்டு. இது எப்படி இருக்கலாம் முன் ஜென்மத்தில்னா, இவனுக்கு இவனாலேயே கரு உருவாக்கப்பட்டு மனைவி மீது சந்தேகப்பட்டிருப்பான், குழந்தைகள் மீது பற்று பாசம் இல்லாதவனாக வாழ்ந்திருப்பான். மற்ற குழந்தைகளை ஒவ்வொருத்தரெல்லாம் குழந்தைகளை பார்த்தா அடிப்பாங்க அந்த காலத்தில், இப்போ தான் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் மோசமான விஷயங்களை செய்திருப்பான். அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு குழந்தைகள் இல்லை. அப்போ என்னென்னா இதற்கு தீர்வு அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் தான் குழந்தை சம்பந்தப்பட்டதை பார்க்குறார். ஏன்னா சஷ்டி விரதமே குழந்தைக்காக. அப்போ அந்த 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 இதுதான். அப்போ அவருடைய சம்பந்தத்தில் நிறைய வகைகள் இருக்குது. சஷ்டி விரதம் இருந்து இந்த மோசத்தை முறியடிக்கலாம். அல்லது வியாழக்கிழமை திருச்செந்தூரிலிருந்து கடல் குளியல், நாழிக்கிணறு குளியல், அவரை தரிசனம் செய்துவிட்டு கரு வரையில் ஏதாச்சும் சாப்பிட்ற பொருளை கொடுத்து வாங்கி சாப்பிட்டா நிலைமை மாறும், இந்த கருப்பை செயல்படும். இப்படியெல்லாம் அந்த முருகனை பிரதானமாக எடுத்துக்கிட்டா அந்த கருப்பையிலும் கரு உருவாக வாய்ப்பு இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குருவாயூர் எடுத்துக்கலாம். குருவாயூரும் பார்த்திங்கன்னா பல விஷயங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறார். அங்கே போயிட்டு வந்தால் இதில் இருக்கிற பாதகங்களை மாற்றி அவரும் கருத்தரிக்க வாய்ப்பு கொடுக்குறார். அப்புறம் கர்ப்ப ரட்சகாம்பாள் அப்படின்ட்டு கும்பகோணத்தில் வியப்பு ஸ்தலம், அங்கேயும் போய் நல்ல மனசார கும்பிட்டு வந்தால் இந்த மாதிரி இடையூறு உள்ள பிறக்கெல்லாம் அந்த தாயார் வழி கொடுத்து கருவுற வைக்கிறாங்க. இதையெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக கிடைச்சிரும். இதை மனசார செய்யணும். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம கும்பிட்டாக்கா வழியே கிடையாது. கிடைக்கும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டாக்கா வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.